நம் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் குண்டு வெடிச்சது. தீவிரவாதம் இல்லாத உலகத்தை, பயங்கரவாதம் இல்லாத உலகத்தை ஆண்டவன் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே கொடுக்கணும். ஆனால் அதுக்கு வந்து ஒரு கேடு விளைவிக்கிற மாதிரி பெகல்காம் தாக்குதல் வந்து அமைஞ்சது. ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆகட்டும், அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகட்டும், அவங்களே வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க. முதல்ல பாகிஸ்தானுக்கு ஒரு சாரி சொல்லிடுவோம். முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா, செனாப் ந நதிக்கு குறுக்கே வந்து ஒரு டேம் கட்ட போகிறாங்க. அதாவது வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு பிப்ரவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு நம் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் குண்டு வெடிச்சது. அந்த குண்டு வெடிப்பில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு அப்பாவி பொதுமக்கள் வந்து தங்களுடைய உயிரை இழந்திருக்காங்க. இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களுடைய உடல் உறுப்புகளை, கை, கால், கண், எத்தனையோ பேர் வந்து உடல் உறுப்புகளை வந்து இழந்து இன்னைக்கு ஊனமாக இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அதில் நிறைய பாதிக்கப்பட்ட காவல்துறையினருமே இருந்திருக்காங்க. இது ஒன்று. இன்னொன்று பார்த்தோம்னா, இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் புல்வாமா தாக்குதலில் நாற்பதுக்கும் மேற்பட்ட சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து அவங்களுடைய உயிரை, இன்னுயிரை நம் நாட்டுக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து நாம் நினைவு கூற வேண்டிய நாள். நம்ம வந்து கண்டிப்பாக இந்த நாளை மறக்காமல் நான் அடுத்து வரும் நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து இந்த விஷயத்தை எடுத்து கொண்டுட்டு போகணும். இதன் மூலமாக பார்த்தோம்னா, தீவிரவாதம் இல்லாத உலகத்தை, பயங்கரவாதம் இல்லாத உலகத்தை ஆண்டவன் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே கொடுக்கணும். வாழ போகிறது கொஞ்ச நாள், நிம்மதியாக சந்தோஷமாக நம்ம வாழ்கிற வாழ்க்கை அடுத்தவங்களுக்கு ஒரு பிரயோஜனமான வாழ்க்கையாக இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாருமே அப்படித்தான் நினைக்கணும். ஏன்னா நாளைக்கு நம்ம இறந்து ச சொர்க்கத்துக்கு போகிறோமா நரகத்துக்கு போகிறோமா யாருக்குமே தெரியாது. யாரும் வந்து நமக்கு சொல்லவும் இல்லை. அதனால் அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு வச்சுட்டு முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு மனு மனுஷன், நமக்கு சக மனுஷனுக்கு நம்ம நல்லது செய்யணும். நல்லது செய்ய முடியாட்டியாலும் கெடுதல் செய்யாமல் இருக்கணும். இதுதான் வந்து ஒரு நல்ல வாழ்க்கைக்கான ஒரு அடையாளம். ஏன்னா சொர்க்கமும் நரகமும் நம்மளா ஏற்படுத்திக்கிறது தான். நிம்மதியும் சந்தோஷமும் மற்றவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். அதுதான் வந்து முக்கியமான விஷயம். இந்த புல்வாமா தாக்குதலையும் கோவை குண்டு வெடிப்பையும் மக்களுக்கு வந்து அடுத்து வர்ற நம்மளுடைய சந்ததியினருக்கு நம்ம எல்லாமே எடுத்து சொல்லணும். நம்ம பிள்ளைகள் வந்து எப்படி வளரணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம எடுத்துக்காட்டாக ஒவ்வொரு விஷயத்தை நம்ம சொல்லி வளர்க்க வேண்டியது ஒவ்வொரு மனுஷங்களுடைய கடமை. இது இரண்டாயிரத்தி பதினாலு நம்முடைய பாரத பிரதமர் வந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா இந்தியாவில் பெரும்பாலும் மத கலவரங்கள் இல்லை. அதே மாதிரி தொடர் குண்டுவெடிப்புகளோ க மத கலவரங்களோ எதுவுமே இல்லாத ஒரு இந்தியாவை கொண்டு வந்திருக்காரு. ஆனால் அதுக்கு வந்து ஒரு கேடு விளைவிக்கிற மாதிரி பெகல்காம் தாக்குதல் வந்து அமைஞ்சது. அதற்கு பதிலடியாக உடனே வந்து ஆப்ரேஷன் சிந்தூரை கொண்டு வந்து அவங்களை நொக்கு நொக்கு நொக்கி உட்கார வச்சுட்டு இன்னைக்கு அந்த நாடை வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நானும் எங்களுடைய இராணுவ தளபதியும் நாடு நாடாக போய் நாங்கள் போய் பிச்சை எடுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து அந்த நாட்டு பிரதமரே வந்து வாயால் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா ட்ரம்ப் அவர்கள் நமக்கு வந்து பதினெட்டு சதவிகிதம் வரியை வந்து கம்மி ப அதை பதினெட்டு சதவீதம் தான் இனிமேல் இந்தியாவுக்கு வரி விதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு அவங்க காலை நக்கிக்கிட்டு கிடந்தோமே அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து கதறதை நம்மளால் பார்க்க முடியுது. அவங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆகட்டும், அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகட்டும், அவங்களே வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க, நான் எங்களை வந்து அமெரிக்கா வந்து டாய்லெட் பேப்பர் மாதிரி எங்களை யூஸ் பண்ணிட்டு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி எங்களை தூக்கி போட்டுருச்சு, எங்களை வந்து அது ஒரு நாடாவே மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உங்களை ஒரு நாடாவே வந்து அமெரிக்கா மட்டும் இல்லை எவனுமே மதிக்கலை. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து தீவிரவாதி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து பிரிஞ்சது. ஆனால் இன்னைக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரம் பார்த்தோம்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சி வெறும் ஒரு பன்னெண்டு வருஷத்துல தான். அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். அறுபது வருஷம் அறுபத்தஞ்சு வருஷம் காங்கிரஸ் ஆண்ட அந்த களவாணியை நம் நாட்டை நாசப்படுத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா உலக அளவில் உலகமே வந்து நம் நாட்டை வந்து ஒரு அதை ஆச்சரியமாக பார்க்குறாங்க. எப்படி வந்து ஒரு ச டீ வித்தவர்னால இவ்வளோ பெரிய பொருளாதார கொள்கைகளில் இவ்வளோ ஒரு மாற்றங்களை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பார்க்குறாங்க. நம் இந்தியன் ருப்பியில் வந்து இன்னைக்கு ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். இனி இப்போ என்னன்னா ஆமாம், ட்ரம்ப்புக்கே ஒரு பயம், எங்கே நம்மளுடைய டாலர் வந்து இன்னும் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சுன்னா அமெரிக்கா வந்து இந்தியாவினுடைய ரூபாய் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும், அப்போ நம்மளை வந்து செல்லா காசு ஆக்கிடுவாங்க அப்படின்ட்டு நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அரப் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து நம் பாரத பிரதமருக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, எங்களுடைய சகோதரர், எங்களுடைய பிரதர், எங்களுடைய மூத்த அண்ணன் அப்படின்னு வந்து அரப் கண்ட்ரிஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்லாமிய நாடுகளை பற்றி சொல்லவே வேண்டாம், நம்ம வந்து அவங்களுக்கு தான் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம அரப் கண்ட்ரிஸ்லேருந்து மட்டும்தான் நம்ம வந்து கச்சா எண்ணெய் வாங்குறோம், பெட்ரோல் வாங்குறோம், அவங்களால நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறாங்க. அது தவறான கருத்து. நம்ம வந்து ரஷ்யாட்ட தான் வந்து அதிகமான பெட்ரோல் வாங்குகிறோம். அதன் மூலமாகத்தான் நமக்கு வந்து இத்தனை வருஷமாக, எத்தனை வருஷம்னா கணக்கே சொல்ல முடியல, கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷத்துக்கு மேலாகவே வந்து பெட்ரோல் வே பற்றி பெட்ரோல் டீசல் விலை அதே அளவுக்கு தான் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடலை. அது வந்து மிகவும் வந்து ஒரு நல்ல விஷயம். இன்னும் நம்ம நாடு பொருளாதாரத்தில் வலிமையான நாடாக மாறணும்னா முதல்ல வந்து நம்ம தேசப்பற்றோடு இருக்கணும். நம்ம நாடு இது நம்ம வீடு, நம்ம வீட்டையும் நம் மக்களையும் பத்திரமாக பார்த்துக்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமைன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து முடிவு பண்ணிட்டோம்னா அந்த பயங்கரவாதம் தீவிரவாதம் இல்லாத உலகத்தவே வந்து நம்ம மக்களால் உருவாக்க முடியும். முதல்ல பாகிஸ்தானுக்கு ஒரு சாரி சொல்லிடுவோம், சாரி பாகிஸ்தான். அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு சாரி சொன்னவங்களுக்கு ஒரு சாரி சொல்லிடுவோம், சாரி. எதுக்கு நான் இந்த சாரி சொல்கிறோம்னா, இப்போ பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவிலிருந்தும் காஷ்மீருக்கு போகக்கூடிய சிந்து நதியிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சிந்து நதிநீர் ஒப்பந்தம் வந்தது. அந்த ஒப்பந்தத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தண்ணீர் வந்து ஒதுக்கீடு செஞ்சுக்கிட்டாங்க. அதில் பார்த்தோம்னா நமக்கு தான் அதிகமான தண்ணீர் ஒதுக்கி இருக்கணும். ஆனால் அந்த காங்கிரஸ்காரங்க என்ன பண்ணாங்கன்னா நமக்கு இருபத்தஞ்சு சதவீதமும் மீதி தண்ணீரை ஃபுல்லாகவே வந்து பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு நம்முடைய பாரத பிரதமர் ஒரு நல்ல டிசிஷன் எடுத்தார். தண்ணி போடுறத ஸ்டாப் பண்ணிட்டாரு. இனிமேல் வந்து இது எங்களுடைய தண்ணி, நாங்கள் உங்களுக்கு விட முடியாதுன்ட்டு அவங்களும் ஊர் ஊர் உலகம் எல்லாம் சுற்றி வந்துட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, அது வந்து இந்தியா எடுக்கக்கூடிய முடிவு, ஏன்னா அது அவங்களுடைய தண்ணீர், உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கிறது வந்து உள்நாட்டு பிரச்சனை, நீங்கள் தான் பேசி தீர்த்துக்கணும், இதை வந்து உலக நாடுகள் இதை தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டு துரத்தி அடிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தோம்னா இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, தண்ணீர் தடு தடுத்து நிறுத்தினதில் அதிகமாக வளம் கொளிக்க போகிற மாநிலம் பார்த்தோம்னா காஷ்மீரை விட அதிகமாக பலன் வந்து பஞ்சாபுக்கு தான் போக போகுது. ஏன்னா பஞ்சாபில் இருக்கும் கோதுமை விவசாயிகளுக்கு மற்ற விவசாயிகளுக்குமே வந்து இது வந்து மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயம். பல ஆயிரம் ஹெக்டேர் நிலங்கள் வந்து இதனால் பயனடைய போகுது. குடி தண்ணீருக்குமே வந்து ஒரு பஞ்சமில்லாத மாநிலமாக பஞ்சாப் வந்து மாறப்போகுது. உண்மையிலே வந்து இது ஒரு நல்ல விஷயம். இதில் இன்னொன்று இன்னொரு ந முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா, செனாப் ந நதிக்கு குறுக்கே வந்து ஒரு டேம் கட்ட போகிறாங்க. அதாவது நீர் மின் நிலையம், வாட்டர் பவர் ஸ்டேஷன் வந்து கட்ட போகிறாங்க. இதனால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு மெகாவாட் கரண்ட் வந்து உற்பத்தி செய்ய போகிறாங்க. இதனால் நம்ம வந்து அதிகமாக கரண்ட்டுகளை வந்து மற்ற நாடுகளுக்குமே வந்து நம்மளால் சப்ளை பண்ண முடியும். இன்றைக்கி பார்த்தோம்னா அதானி பவர் கார்பரேஷன் பங்களாதேஷ்க்கு வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கரண்ட் பில்லை வந்து கட்டாததுனால இன்னைக்கு அதானி பவர் கார்பரேஷன் வந்து பவரை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இதனால் அந்த நாட்டில் இருக்கும் நிறைய தொழில் நிறுவனங்கள் வந்து ரன் பண்ண முடியாமல் இன்றைக்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் நம்ம கரண்ட் வந்து அதிகமாக எடுத்தோம்னா மற்ற நாடுகளுக்கும், இன்றைக்கி பாகிஸ்தானுக்கு வந்து நமக்கு அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சரியில்லை, இதை விட வேறு நாடுகளுக்குமே நம்மளால் வந்து கரண்ட்டாக சப்ளை பண்ண முடியும். உள்நாட்டில் வந்து பவர் வந்து கட்டாகாத ஒரு சூழ்நிலையை வந்து கண்டிப்பாக உருவாக்க முடியும். இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டு அரசெல்லாம் பார்த்தோம்னா எங்கள் ஊர்லலாம் குறைச்சி ஒரு பத்து தடவை கரண்ட்டு போயிடும். அதுவும் காலையில் ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்புகிற நேரத்துலலாம் பார்த்தோம்னா ஏழு எட்டு தடவை கரண்ட்டு போயிடும். எப்போ போகும் எப்போ வரும் டைம் கணக்கே இல்லை. அந்த மாதிரி வந்து இன்றைக்கி பவர் ஷார்ட்டேஜாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து எத்தனையோ மாநிலங்களில் பவர் ஷார்ட்டேஜ் இல்லாத மாநிலங்கள் இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா குஜராத்தை நம்ம சொல்லணும். குஜராத்துக்கு நாங்கள் அடிக்கடி போவோம். அங்கெல்லாம் பார்த்தோம்னா ஒரு நாள் கூட பவர் ஷடவுன் ஆனதை நாங்கள் பார்த்ததே இல்லை. அதே மாதிரி தண்ணி, நல்ல தண்ணீர், குடிக்கிற நீர் பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இத்தனைக்கு நான் சொல்கிறது சூரத்தில் மெயின் சிட்டியில் சொல்கிறேன் நான். அதே மாதிரி தான் உள்ளுக்கு இருக்க கிராமங்கள்லேயுமே அவங்கள்ட்ட கேட்டோம்னா எங்களுக்கு பவர்லாம் கட்டே ஆகாது, அதே மாதிரி தண்ணியுமே வந்து எப்போ பார்த்தாலும் எங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும், நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு நிலைமை வந்து இன்றைக்கி இந்தியா முழுவதும் வரப்போகுது. குறிப்பாக பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து செனாப் நதிக்கு மேலே வந்து காஷ்மீரில் ராமன் டிஸ்ட்ரிக்ட், அந்த டிஸ்ட்ரிக்டுடைய பேர், அந்த அந்த இடத்துல தான் இப்போ நீர்மின் நிலையம் கட்ட போகிறாங்க. இதனால் மக்களுக்கு மிகவும் பயன் ஏற்பட போகுது. ஓப்பன் டெண்டர் விட்டுருக்காங்க. இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனமான நேஷனல் ஹைட்ரோ பவர் கார்பரேஷன் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது கோடிக்கு வந்து டெண்டர், ஓப்பன் டெண்டர் விட்டுருக்காங்க. அது வந்து மார்ச் பன்னெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் அந்த ஓப்பன் டெண்டர் இருக்கும். இதில் வந்து வசதியாக இருக்கிற பெரிய பெரிய கார்பரேஷன்ஸ் அவங்கெல்லாம் வந்து இதில் கலந்துக்கிடுவாங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டு.
இது வந்து பாகிஸ்தானால் சுத்தமாக ஏற்றுக்கிறவே முடியல. நீங்கள் எப்படி டேம் கட்டலான்ட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. டே, எங்கள் நாட்டில் நாங்கள் டேம் கட்டுறோம், உங்களுக்கு என்ன அப்படின்ட்டு. தண்ணி எங்களுக்கு கொடுக்காட்டினா சிந்து நதியில் வந்து இந்தியர்களுடைய ரத்தம் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க நிறைய பேர் வாய்ச்சவடால் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய எம்பி மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கோம், நாங்கள் நூற்றி நாற்பது கோடி பேரும் சேர்ந்து யூரின் பாஸ் பண்ணி விட்டுறோம்னா உங்கள் பாகிஸ்தானே வந்து மூழ்கி அடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னா, நாங்கள்லாம் காரி துப்புனாலே எப்படி நாங்கள் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கோம், நூற்றி நாற்பது கோடி பேரும் காரி துப்புனாலே வந்து உங்கள் மா உங்கள் நாடே வந்து இல்லாமல் ஆயிரும். அந்த அளவுக்கு வந்து இப்போ நம்ம இந்தியாவில் இந்தியர்கள் வந்து அவங்கள அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்துமே பார்த்தோம்னா அவங்க வந்து அடங்குற மாதிரி தெரியல. இதில் முக்கியமான விஷயம் நம்ம என்ன பார்த்தோம் பார்க்கணும்னா, அமெரிக்காவிலேருந்து ட்ரம்ப் அவர்களுடைய வெள்ளை மாளிகை வந்து ஒரு மேப் ஒன்று போட்டு வெளியிட்டிருக்காங்க. அந்த மேப்பில் பார்த்தோம்னா பாகிஸ்தான் சைடு இரு பாகிஸ்தான் அந்த பக்கத்தில் இருக்கும் பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீர் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து இந்தியாவுடைய மேப்பாக வரைஞ்சு அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்ததுக்கு பிறகு தான் பாகிஸ்தானியர்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான டென்ஷன் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அவன் அவன் கத்தி கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்கான், எப்படி வந்து அமெரிக்கா வந்து இப்படி வந்து ஒரு மேப்பை வந்து வெளியிடும், நம்ம வெளியிடலை, ஆனால் இப்போ அமெரிக்காவே வந்து அதை ரெகக்னைஸ் பண்ணியிருக்கு. ஆனால் இங்கே ராகுல் என்ன செய்கிறாருன்னா, இந்தியாவை வந்து ட்ரம்ப்புக்கு வித்துட்டாரு அப்படிங்கிறாரு. ஆனால் இது வந்து எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். இதே காங்கிரஸாக இருந்தால் இவனுங்கெல்லாம் அங்கே போய் அவங்க காலில் விழுந்து கேவலமாக கெஞ்சி நம்ம நாட்டவே கேவலப்படுத்தி விட்டுருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பாரத பிரதமர் வந்ததுக்கு பிறகுதான் இவ்வளோ ஒரு நல்ல மாற்றங்கள், ஒரு தைரியமான முடிவு, தீர்க்கமான முடிவை வந்து எடுக்க முடியுது. இந்த பவர் ஸ்டேஷன் நல்ல இந்திய விவசாயிகளுக்கு ஒரு நல்ல வருமானம் வரப்போகுது, நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்குமே ஒரு நல்ல வருமானம். நம்ம பாரத பிரதமருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே வந்து வியப்பாகத்தான் இருக்குது. எப்படி இப்படிலாம் யோசிக்கிறாருன்னே கூட நான் நிறையா தடவை நினச்சிருப்பேன். அந்த அளவுக்கு தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்குது. யாருக்கும் பயப்படாமல் தைரியமாக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுமே வந்து நம் இந்திய மக்களை கவனத்தில் வச்சு மட்டும்தான் எடுக்கிறாங்க. அதனால் வந்து இனி வரும் நாட்கள்லையுமே வந்து நிறைய நல்ல நல்ல டிசிஷன், நிறைய நல்ல வாய்ப்புகளை வந்து நம் பாரத பிரதமர் வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.